சத்குரு சரணாரவிந்த கி ஜெய். நடமாடும் தெய்வம் நீ அருள்வாய், நடமாடும் தெய்வம் நீ அருள்வாய். என் உளமாற உனை நாடி நிர்மலமாக்கி வைத்திடும் நடமாடும் தெய்வம் நீ அருள்வாய். என் உளமாற உனை நாடி நிர்மலமாக்கி வைத்திடும் நடமாடும் தெய்வம் நீ அருள்வாய். விடையேறும் உமைபாகன் அவதாரமே, விடையேறும் உமைபாகன் அவதாரமே, வித்தார பொருளே என் குருநாதனே, நடமாடும் தெய்வம் நீ அருள்வாய். கடையேனை தள்ளாமல் கரையேற்றுவாய், கடையேனை தள்ளாமல் கரையேற்றுவாய். கடை கண்ணாலே அருள் செய்து வழி காட்டுவாய். கடையேனை தள்ளாமல் கரையேற்றுவாய், கடை கண்ணாலே அருள் செய்து வழி காட்டுவாய். அடிமுடியில்லாத அகல் ஞான கொழுந்தே, அடிமுடியில்லாத அகல் ஞான கொழுந்தே, ஆதரவு புனையன்றி பேதைக்கு யார் துணை. அடிமுடியில்லாத அகல் ஞான கொழுந்தே, ஆதரவு உனையன்றி பேதைக்கு யார் துணை. ஆதரவு உனையன்றி பேதைக்கு யார் துணை. நடமாடும் தெய்வம் நீ அருள்வாய். என் உளமாற உனை நாடி நிர்மலமாக்கி வைத்திடும் நடமாடும் தெய்வம் நீ அருள்வாய். சந்திரசேகர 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 பாகி மாம், சந்திரசேகர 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 ரக்ஷ மாம், சந்திரசேகர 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 பாகி மாம், சந்திரசேகர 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 ரக்ஷ மாம். சத்குரு சரணாரவிந்த கி ஜெய்.